இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தை ஆண்டவரின் வார்த்தைகளை இதயத்தில் இருத்திக் கொள்ள நமக்கு அழைப்பு கொடுக்கிறது. நெற்றியில் சாம்பல் பூச விபூதி புதன் துவங்குகிறது. இது தவக்காலம் என்று எல்லோராலும் அழைக்கப்படுகிறது. இந்த தவக்காலம் நம்மை தகுதியுடையவர்களாக மாற்றிக்கொள்ள அழைப்பு விடுக்கின்ற காலம். அனுதினமும் ஆண்டவரின் வார்த்தைகளை கேட்டுவிட்டு நகருகிற நாம் அத்துணை பேரும் வெறுமன கேட்டுவிட்டு நகர்வதற்கான வார்த்தைகள் அல்ல, அது நம் வாழ்வாக மாற்றப்பட வேண்டியவை என்பதை இதயத்தில் இருத்தி சிந்திக்கவும் நமது செயலாக இறைவனின் வார்த்தைகளை மாற்றிக்கொள்ளவும் அழைப்பு விடுக்கின்ற காலம் இந்த தவக்காலம். இந்த தவக்காலத்தில் ஆயிரக்கணக்கான அறப்பணிகளையும் ஆன்மீக பணிகளையும் நாம் செய்ய அறிவுறுத்தப்படுகிறோம். எதை செய்தாலும் இறைவனை மட்டும் மனதிலிருத்தி அவரை முன்னிறுத்தி நம் செயல்களை அமைத்து கொள்ள வேண்டும். கண்ணில் காணுகிற மனிதர்களுக்காக நம் செயல்களை அமைத்து கொள்ளாமல் இறைவனுக்கு ஏற்றபடி நமது சொல்லையும் செயலையும் சீரமைத்து கொள்ள இந்த தவக்காலம் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. எல்லா காலத்தை போலவே இந்த காலமும் வந்துள்ளது என்று நகர்ந்து விடாமல் இந்த தவக்காலத்தை நாம் தகுதியுள்ள காலமாக மாற்றிக்கொள்ள நம் செயல்களை சீர்தூக்கி பார்ப்போம். நாற்பது நாட்களும் பலவிதமான அறப்பணிகளையும் ஆன்மீக பணிகளையும் ஆர்வத்தோடு முன்னெடுப்போம். இந்த தவக்காலம் முழுவதும் இறைவனின் வார்த்தைகளை இதயத்தில் இருத்தி சிந்திக்கவும் அதை முடிந்த அளவிற்கு நமது வாழ்வாக மாற்றிக்கொள்ளவும் இதயத்தில் உறுதியேற்போம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.